السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا من سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا مولانا محمدا عبده ورسوله. قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بفضل بسم الله الرحمن الرحيم. إن شر الدواب عند الله الصم البكم الذين لا يعقلون. قال نبينا صلى الله عليه وسلم: أما كان فيكم رجل رشيد يقوم إلى هذا حيث رآني كففت يدي أم بيئتك فيقتله، أو كما قال عليه الصلاة والسلام وتسليم. صدق الله المولانا العلي العظيم، صدق النبي صلى الله عليه وسلم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. புகழ் அனைத்தும் அல்லாஹிற்கே சொந்தம். இருலகத்தில் வரும் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றிய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், இமாம்கள், அவுலியாக்கள், ஷஹதாக்கள், நாதாக்கள், சாலிஹீன்கள், குறிப்பாக அங்கு அமர்ந்திருக்கக்கூடிய நம் அனைவர்களின் மீதும், முஃமினான முஸ்லிமான அன்பன் அனைவர்களின் மீதும் அல்லாஹ்வினுடைய சாந்தியும் சமாதானமும் அன்பும் அருளும் பாதுகாப்பும் என்றென்றும் உண்டாவதாக. ஆமீன். அல்லாஹ் நம் அனைவர்களையும் நோயற்றவர்களாக கபூல் செய்வானாக. அவனை நினைத்து வாழக்கூடிய நல்ல முஃமின்களாக நம் அனைவர்களையும் அல்லாஹ் பொருந்திக் கொள்வானாக. இறுதி மூச்சு கலிமாவோடு பிரிவதற்குண்டான பாக்கியவான்களாக அல்லாஹ் நம்மை பொருந்திக் கொள்வானாக. திடீர் மரணங்களை விட்டு அல்லாஹ் காத்தருள் புரிவானாக. ஆக்சிடென்ட்டுகள், ஆஸ்பத்திரிகளுடைய செலவுகள், சிரமங்களை விட்டு அல்லாஹ் காத்தருள் புரிவானாக. நல்ல மனைவி மக்களை நசீபாக்கி தருவானாக. பிஹக்கு சய்யிதினா வ ஆலி சய்யிதினா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கண்ணியமானவர்களே, சென்ற வாரத்துல புகாரி இமாம் அவர்களுடைய உஸ்தாதான அப்துல்லாஹ் இப்னு முபாரக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களை பற்றி யதார்த்தமாக நாம் சொல்ல வேண்டிய ஒரு சூழல் ஏற்பட்டது. அவங்க சொன்ன சில விஷயங்களை நாம பார்த்தோம்.
குர்ஆனுக்கு அடுத்தபடியாக நாம் மதிக்கக்கூடியது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கை வழிமுறையை எடுத்து சொல்லக்கூடிய ஹதீஸ் கிதாபுகளில் பிரதானமானது புகாரி கிதாப், அப்படித்தானே? அந்த புகாரியை எழுதிய இமாம் அவர்களுடைய உஸ்தாதை பற்றி உண்டான தகவல், அவங்க பேரு தான் அப்துல்லாஹ் இப்னு முபாரக்கு. போன வாரம் நாம பார்த்தோம். இந்த ஹதீஸ் கிதாபுகள் எல்லாம் நமக்கு கிடைப்பதற்கு முக்கிய பங்காற்றியவர்கள் அவங்க தான். முத முதல்ல இந்த ஹதீஸ்களை தொகுக்கணுங்கிற அந்த எண்ணம் வந்ததே அவர்களுக்கு தான். அந்த ஹதீஸ் கலையை உருவாக்குறதே அவங்க தான். முத முதல்ல எழுத்து வடிவங்கள்ல எல்லாத்தையும் கோர்வை செய்தவர்கள். அந்த பெருமை புகாரியினுடைய இமாமாக இருக்கக்கூடிய அந்த அப்துல்லா அவர்களைத்தான் சாரும். அவங்க மொத்த கிதாபுகள்ல இருந்து ஆய்வு செய்து சொன்ன, மொத்த ஹதீசுகளிலிருந்து ஆய்வு செய்து சொன்ன மூன்று விஷயங்களை போன வாரம் பார்த்தோம். ஒண்ணு, எப்பொழுதுமே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தபஸ்ஸும் புன்முறுவலோடு இருப்பார்கள், மலர்ந்த முகத்தோடு காட்சி தருவாங்க. அவங்கள கடுகடுப்பாக நாங்க பார்த்தது ஒரு சில நேரங்கள்ல மட்டும்தாங்கிற சஹாபாக்களுடைய அந்த அறிவிப்புகளை வச்சு எப்பொழுதுமே மலர்ந்த முகத்தோடு இருப்பார்கள். அதே மாதிரி நல்லது செய்யறத, நல்ல விஷயங்களை அடுத்தவர்களுக்கு செய்யறது அப்படிங்கக்கூடிய இந்த பழக்கம். மூன்றாவது, குறைந்தபட்சம் அடுத்தவர்களுக்கு தீங்காவது செய்யாமல் இருக்கணுங்கிற இந்த மூன்று விஷயங்கள் தான் மொத்த மொத்த ஹதீசுகள்ல இருந்து நாம் எடுக்கக்கூடிய சாறு அப்படின்னு அவங்க சொன்ன அந்த விஷயத்தை நாம போன வாரம் பார்த்தோம். இன்னைக்கு யாரை பத்தி நாம தெரிந்து கொள்ள போறோம் அப்படின்னு சொன்னா, ஒரு பெரிய கொள்ளைக்காரன். அவர் எந்த அளவுக்கு கொள்ளையடிக்கிறவர் அப்படின்னு சொன்னா, அவருடைய பெயருக்காக வேண்டி அந்த மனிதரை பயந்து என்ன செய்வாங்கன்னா இரவுல பயணம் செய்யறதை தவிர்ப்பாங்க. அந்த மனிதருக்காக வேண்டி பயந்துகிட்டு என்ன செய்வாங்கன்னா இரவில் பயணம் செய்வதை தவிர்த்து கொள்வார்கள். அவ்வளவு பெரிய கொள்ளைக்காரன். அவர் இருக்கக்கூடிய அந்த ஒரு ஒரு குறிப்பிட்ட சுற்று வட்டாரம் சொல்லுவோம் பாருங்க, இது அவங்க ஏரியாங்கிற மாதிரி. அந்த மாதிரி ஏரியானா அந்த இவருடைய அந்த ஏரியாக்குள்ள என்ன செய்ய மாட்டாங்களாம், போகவே மாட்டாங்க அப்படின்னு சொல்லி அவ்வளவு இவர் மேல பயம். இரவு பயணத்தை என்ன செஞ்சிருவாங்க, தள்ளி போட்டுருவாங்க. அப்படியே இரவு பயணம் செய்வதாக இருந்தால் ஒரு பெருங்கொண்ட கூட்டமாக போறது, அதுக்குன்னு தனி பாதுகாப்போட நிறைய ஆட்களோட தான் என்ன செய்வாங்களாம், போவாங்களாம். இரவு தங்குவதாக இருந்தால் பொருட்களை எல்லாம் வச்சுட்டு சுத்தி அவங்க உட்கார்ந்து தூங்க மாட்டாங்களாம். எல்லாம் என்ன செய்யறது, உட்கார்ந்து தங்களுடைய பொருட்களுக்கு பாதுகாப்பாக விழித்து கொண்டே இருப்பார்கள். அந்த அளவுக்கு இந்த கொள்ளைக்காரன் மீது பயம். அந்த காலத்துல அந்த மாதிரி உண்டான சூழல்கள்லாம் இருந்திருக்கு. அதெல்லாம் இருக்க போய் தான் அல்லாஹால என்ன செஞ்சிருக்கிறான் அப்படின்னு சொன்னா, நான்கு மாதங்கள் ரொம்ப கண்ணியமான மாதங்கள் அப்படின்னு அல்லாஹ் என்ன செய்யறான், குர்ஆன் ஷரீஃப்ல சொல்லி தர்றான். அந்த நாலு மாசத்துல மட்டும் இந்த மாதிரி கொள்ளையடிக்கிறது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் என்ன செய்ய மாட்டாங்க, அந்த அரபியர்கள் செய்ய மாட்டாங்க. ஏன்னா அது புனிதமான மாதம் அப்படின்னு சொல்லி அவங்க கருது கருதுறதுனால.
அது ஆரம்ப காலத்திலிருந்து அந்த பழக்கம் இருந்ததுனால அந்த நான்கு மாதங்களை மட்டும் ரொம்ப புனிதமாக அவர்கள் பார்ப்பாங்க. புரியுதுங்களா? அப்ப இவ்வளவு பெரிய ஒரு கொள்ளைக்காரனை பயந்து இரவு நேர பயணத்தை கூட தவிர்த்து கொள்றாங்க அப்படின்னு சொன்னா அவர் ஸ்கெட்ச் போட்டாருன்னா தப்பாது அப்படின்னு அந்த அளவுக்கு உண்டான ரொம்ப பிரபல்யமாக கொள்ளை அப்படின்னு சொன்னாலே டிக்ஷனரியில அவர் பேர் தான் எழுதப்பட்டிருக்குமா, அந்த அளவுக்கு பிரபல்யமான நபர். இவர் ஒரு நாள் ஒரு பெண் மேல ஆசைப்பட்டு என்ன செய்யறாரு, கூ கூரையை பிரிச்சுட்டு வீட்டுக்குள்ள இறங்குறதுக்கு முடிவு பண்ணிட்டார். முடிவு பண்ணி அந்த வீட்டினுடைய மேல்புறத்திலிருந்து இறங்கக்கூடிய நேரத்தில் அங்க உள்ள அமர்ந்திருக்கக்கூடிய அந்த பெண்மணி குர்ஆன் ஷெரீப் ஓதிக்கிட்டு இருக்கிறாங்க. அவருடைய காதில் விழுந்த வசனம், அலம் யஅனி லில்லதீன ஆமனு அன் தஹ்ஷஅ குலூபுஹும் லிதிக்ரில்லாஹ், இன்னும் அவர்களுக்கு நேரம் வரவில்லையா? அந்த அம்மா ஓதக்கூடிய வாசகம், அரபியர்கள் திருடனாவே இருந்தாலும் அந்த விஷயங்களை விளங்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் கொடுத்திருக்கிறான். இன்னும் அவர்களுக்கு நேரம் வரவில்லையா? அன் தஹ்ஷா குலூபஹும் லிதிக்ரில்லாஹ், அல்லாஹ்வை பயப்படுவதற்குண்டான நேரம் அவர்களுக்கு வரவில்லையா? ஒமா நஸல மினல் ஹக், இந்த குர்ஆன் உண்மையாகவே இறக்கப்பட்டிருக்கிறதுல உண்மையின் மூலமே இறக்கப்பட்ட இந்த குர்ஆனின் மீதும் அவர்களுக்கு பயம் வரவில்லையா அப்படின்னு இந்த தொடரான இந்த ஆயத்தை ஓதிக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த செய்தி அவருடைய காதுல கேட்ட உடனே, ரப்பே இந்த வந்துட்டேன் அப்படின்னு சொல்லி என்ன செய்யறாரு, வீட்டுக்குள்ள குதிக்க இருந்தவர் திரும்ப வெளியவே குதிச்சாரு. அன்று முதல் அவருக்கு ஒரு மாற்றம் ஏற்பட்டது. அந்த குர்ஆனுடைய வசனம் எப்படி உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கு அந்த ஒரு சில குர்ஆனுடைய வசனங்கள் அவருடைய உள்ளத்தை எப்படி புரட்டி போட்டதோ அது போன்று இந்த கொள்ளைக்காரருடைய உள்ளத்தையும் புரட்டி போட்டது. அன்று முதல் அவர் மாறினார். எந்த அளவுக்கு மாறினார் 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 அப்படின்னு சொன்னா, நாம போன வாரம் சொன்னோமே புகாரி இமாமுனுடைய உஸ்தாத் அப்படின்னு அப்துல்லாஹ் இப்னு முபாரக் அவங்கள பத்தி சொன்னோம் பாருங்க. அந்த அப்துல்லாஹ் இப்னு முபாரக் இவர்கிட்ட வந்து மாணவராக சேரும் அளவிற்கு அல்லாஹ் இவரை உயர்த்தி விட்டான். புகாரி இமாமுனுடைய உஸ்தாதனுடைய உஸ்தாதாக இருக்கக்கூடிய அளவிற்கு உண்டான பெரும் சீதேவியாக மாறினார். இந்த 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 மாற்றத்திற்கு காரணம் குர்ஆன் ஷெரீப், அந்த அந்த ஆயத்து ஒரு பிரதானமான காரணம் என்பதாக நமக்கு என்ன செய்யறாங்க வரலாற்று ஆசிரியர்கள் இவருடைய வரலாற்றை சொல்லும் பொழுது அந்த ஆயத்தை என்ன செய்யறாங்கன்னா சிறப்புப்படுத்தி சொல்லி தருவாங்க. இந்த ஆயத்தை அவரை மாத்துச்சு. குர்ஆனை விளங்கக்கூடிய பாக்கியம் இருக்குத, அது ரொம்ப ஒரு பெரிய பாக்கியம். குர்ஆனை மட்டும் அல்ல, பொதுவாக நாம் பேசக்கூடிய விஷயங்களோ அல்லது அடுத்தவர்கள் சொல்லக்கூடிய விஷயங்களோ இந்த மாதிரி விஷயங்களை விளங்குதல் அப்படிங்கிற இந்த ஞானம் இருக்கு பாருங்க. இதை பத்தி அல்லாஹ் குர்ஆன் ஷரீஃப்ல சொல்லும் போது ரொம்ப அருமையாக சொல்லுவான். இன்ன ஷர்ரத் தவாபி இன்தல்லாஹி, அல்லாஹ்விடத்திலேயே உயிர் உயிரோடு எவர்களெல்லாம் படைக்கப்பட்டிருக்கிறார்களோ இந்த படைப்புகளில் அல்லாஹ்விடத்துல ரொம்ப கெட்ட படைப்பு எது தெரியுமா அப்படின்னு அல்லாஹ்வே கேட்கிறான். இன்ன ஷர்ரத்தவாபி இந்தல்லாஹி, அல்லாஹ்விடத்துல படைப்புகளிலேயே மிக தீங்கானது எது தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு அஸ்ஸும்முல் புக்குமுல் லதீன லா யாகிலூன், பேச முடியாத, காது கேட்காத, புரியுதுங்களா? அல்லாஹ் எப்படி ஓமையோடு சொல்றான் பாருங்க. லா யாகிலூன், அறிவற்றவர்களை, எதை சொன்னாலும் விளங்கி கொள்ளாதவர்களை அல்லாஹ்தால இது போன்ற வாசகத்தை சொல்லி சொல்கிறான். எந்த விதமான அறிவும் அற்றவர்கள் இவர்கள் வந்து எப்படின்னு சொன்னா படைப்புகளிலேயே, உயிருள்ள படைப்புகளிலேயே மிக கெட்டவர்கள் இவர்கள். காதிருந்தும் அவங்களுக்கு பிரயோஜனம் கிடையாது, அவர்களுக்கு வாயிருந்தும் எந்த பிரயோஜனமும் கிடையாதுங்கிறத சொல்லும் முகமாக அல்லாஹால அந்த வசனத்துல சும்முன் புக்குமுன், அவங்க செவிடர்கள், அவங்க ஊமைகள் அப்படின்னு சொல்லி அவர்களை சொல்லி அறிவற்றவர்களை அல்லாஹ் சொல்கிறான். இவர்கள் தான் எந்த விதமான விளக்கமும் இல்லாதவர்கள் இருக்கிறார்களே, இவர்கள் வந்து எப்படிப்பட்டவங்கன்னு சொன்னா ஷர்ரத் தவாப், படைப்புகளிலேயே மிக கெட்டவர்கள் அப்படிங்கிறத அல்லாஹ்வே சொல்லி தர்றான். அப்ப அல்லாஹாலா அந்த திருடருக்கு எப்படிப்பட்ட பாக்கியத்தை கொடுத்தான்? விளங்கக்கூடிய ஒரு பக்குவத்தை கொடுத்திருந்தான். அந்த குர்ஆன் ஷெரீஃபினுடைய அந்த ஒரே ஒரு முழு வசனம் கூட கிடையாது, ஒரு பெரிய வசனம். ஆனால் அந்த வசனத்துல அல்லாஹாலா சொல்லக்கூடிய அந்த பாதி ஆயத்திலேயே அவருக்கு அல்லாஹாலா உள்ளத்தை புரட்டுனா, உள்ளத்துக்கு பேரு கல்பு அப்படின்னு சொல்லுவாங்க. கல்புனா நாய், கல்புன் அப்படின்னு சொன்னா உள்ளம். இந்த உள்ளம் அப்படிங்கிறது வந்து ரெண்டு விரல்களுக்கு மத்தியில பேனா வச்சுட்டு இப்படியே நம்ம ஆட்டிக்கிட்டு இருந்தோம்னு சொன்னா எப்படி அங்கிட்டு இங்கிட்டும் ஆட்ட முடியும் பாத்தீங்களா? அது மாதிரி அதே மாதிரி ஒரு காத்துல ஒரு கோழி இறகு கிடந்து அங்கிட்டு இங்கிட்டும் ஆடிக்கிட்டு இருக்குது அப்படின்னு சொன்னா அந்த கோழி இறகுக்கு அந்த பக்கமும் இந்த பக்கமும் ஆடக்கூடிய அந்த கோழி இறகுக்கோ அல்லது நம்மளுடைய விரல்களுக்கு மத்தியில் வைத்துக் கொண்டு நாம் ஆட்டிக்கொண்டு இருக்கக்கூடிய ஒரு பொருள் எப்படி அந்த பக்கம் இந்த பக்கம் ஆடுதோ அதற்கு சொல்வதுதான் கல்பு அப்படிங்கிற உள்ளம் அப்படிங்கிற. அந்த உள்ளத்தினுடைய அந்த ஞானத்தை திறக்குதல் அப்படிங்கிறது அல்லாஹ் தன்னுடைய கையில் அந்த உள்ளத்தை வச்சிருக்கிறான். அல்லாஹ் அந்த ஒரு வசனத்தினுடைய ஒரு சிறு பகுதியில அவருக்கு நேர்வழியை காட்டினான். எந்த அளவுக்கு பெரிய உஸ்தாத் ஆயிட்டாங்கன்னு சொன்னா புகாரி இமாமனுடைய உஸ்தாதினுடைய உஸ்தாதாக சிறப்பு பெற்ற நபராக இருந்தாங்க. புகாரி இமாமனுடைய உஸ்தாத் சொல்லக்கூடிய செய்தியை வரலாற்று ஆசிரியர்கள் பதிய வச்சிருக்கிறாங்க. இந்த பூமியிலேயே இப்பொழுது உயிரோடு இருப்பவர்கள் எனக்கு ரொம்ப பிடித்தவர்கள் அந்த கொள்ளைக்காரனாக இருந்த புதைல் இப்னு ஐயாத் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க தான். என்னுடைய உஸ்தாதாக இப்ப இருக்கக்கூடிய ஃபுதைல் இப்னு இயாத் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் தான். எந்த அளவுக்கு இவங்களை பத்தி சிறப்பு படுத்தி நமக்கு கிதாபுகள்ல நாம பார்க்கிறோம் அப்படின்னு சொன்னா, இவர்களுடைய மூன்று விதமான விஷயங்கள் நமக்கு என்ன செய்யறாங்க. நம்ம புகாரி இமாம் மட்டும்தான் இல்லை, புகாரி இமாமுக்கு அப்புறம்தான் மற்ற நிறைய விஷயங்கள் எல்லாம் வருது. அதுல முக்கியமாக இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்களை எடுத்துக்கிட்டாலும் சரி, அதே மாதிரி ஹதீஸ் கிதாபுகளுக்கு உண்டான முக்கிய முன்னோடியாக இருக்கக்கூடிய அப்துல்லாஹ் இப்னு முபாரக் அவர்களாக இருந்தாலும் சரி, அல் ஹுமைதி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்களாக இருந்தாலும் சரி, யஹ்யா அப்படின்னு சொல்லக்கூடிய யஹ்யா இப்னு கிதான் அப்படிங்கக்கூடிய அந்த ஒரு பெரிய ஆசிரியர், அதே மாதிரி அப்துல்லாஹ் இப்னு மஹதி அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒருத்தவங்க, குத்தைபா அப்படின்னு சொல்லப்படக்கூடியவங்க, இது மாதிரி முக்கியமான வரலாறுகளில் யாரெல்லாம் பெரும் உஸ்தாதுகளாக நாம் பார்க்கிறோமோ இவர்கள் எல்லோருக்கும் தலையாய உஸ்தாதாக இந்த ஃபுதைல் இப்னு இயாதுங்கிற கொள்ளைக்காரராக இருந்த அவர் தான் உஸ்தாதா இருந்திருக்கிறாங்க. அவங்களுடைய கரத்தினால் தான் நம்மளுக்கு இப்பொழுது நாம் மதிக்க மதிப்பாக எடுத்துக்கொள்ளக்கூடிய ஹதீசுகள் எல்லாம் அப்படிப்பட்ட நபர்கள் இருந்து வந்திருக்கு அப்படிங்கறத நமக்கு இந்த வரலாறு சொல்லி தரும் கண்ணியத்திற்குரியவர்களை. எதுக்காண்டி இவ்வளவு தூரம் நீட்டி சொல்றேன் அப்படின்னா, மனிதன் அப்படின்னு சொன்னால மனுஷனுக்கு தவறு செய்தல் அப்படிங்கிறது அவனுடைய இயல்புலேயே இருக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். அப்படி தவறு செய்யக்கூடிய திருந்துவதற்குண்டான வாய்ப்புகள் கிடைக்கும் போது அதை நல்ல விதத்துல பயன்படுத்திக்கிடணும். அதை சரியான முறையில் பயன்படுத்தியவர்கள், அதற்கு உதாரணத்திற்கு தான் நம்ம அந்த கொள்ளைக்காரராக இருந்த ஃபுதைல் இப்னு இயாத் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்களை பத்தி நாம இந்த இடத்துல ஞாபகப்படுத்துறோம் கண்ணியத்திற்குரியவர்களை. அப்படிப்பட்ட சிறப்பான அந்த நபர் அவர்கள் சொல்லக்கூடிய விஷயங்கள்ல பிரதானமான மூன்று விஷயங்கள் என்ன அப்படின்னு சொன்னா, எந்த பாவமாக இருந்தாலும் அது சின்ன பாவம் தானேன்னு சாதாரணமா நினைச்சிடாத அப்படிங்கிற விஷயத்த சொல்லி தர்றான். நான் இவ்வளவு தூரம் உயர்வாக இருக்கிறேன் அப்படின்னு சொன்னா தன்னுடைய மாணவர்களுக்கு அவர்கள் சொன்ன பாடங்களில் பிரதானமானது சின்ன பாவம் தானே அப்படின்னு நினைச்சு எதையும் சாதாரணமாக ஒரு பாவத்தை நினைத்து விடாதே, அது அல்லாஹ் இடத்துல ரொம்ப பெரியதாக ஆகிவிடும். நீ எதை சிறுசுன்னு நினைக்கிறையோ உன்னுடைய நினைப்பு அல்லாஹ் இடத்துல இது பெரும் பாவமாக மாற்றிவிடும் அப்படிங்கிற செய்தியை என்ன செய்யறாங்க, நமக்கு சொல்லி தர்றாங்க கண்ணியத்திற்குரியவர்களை. அப்ப இந்த ஒரு விஷயத்தை நாம நடைமுறையில எடுத்துக்கிடலாமா? நிறைய நபர்கள் நாம் இது சின்ன விஷயம் தானே, இதுல என்ன ஆயிர போகுதுன்னு நினைச்சு நினைச்சு தான் நாம என்ன செஞ்சிட்டு இருக்கிறோம், நிறைய பாவங்களை நாம் கடந்து வந்து கொண்டு இருக்கிறோம். அதுல இருந்து திருந்துறதுக்குண்டான பாக்கியம் கிடைக்காமல் போறதற்குண்டான காரணம் என்னன்னா, நாம சிறுசுதானேன்னு நினைச்சு செய்யறது தான் அது அல்லாஹ் இடத்துல பெரும் பாவமாக மதிக்கப்படுகிறதுங்கிறத ஒரு பாவியாக இருந்து மாறிய ஒரு நபர் சொல்லக்கூடிய அனுபவ பாடம் அப்படிங்கிறத நாம இதை முதலில் உணர்ந்து கொள்ளணும் கண்ணியத்திற்குரியவர்களை. ரெண்டாவது சொல்லுவாங்க, அல் அமலு லிஅஜலின் நாசி, மக்களுக்காக வேண்டி செய்யக்கூடிய விஷயம் இருக்குது பாருங்க. எந்த ஒரு நல்ல அமல் செய்யறதாக இருந்தாலும் பிறர் பார்க்கணுங்கிறதுக்காக வேண்டி செய்யக்கூடிய அந்த செயல் இருக்குத, இது ஷிர்குக்கு ஒப்பானது அப்படிங்கிற ஹுவ ஷிர்குன், அதுதான் பெரிய இணை வைப்பு அப்படிங்கிறத நமக்கு சொல்லி தர்றாங்க. நாம எப்படி ஷிர்குன்னு சொன்னா விளங்கி வச்சிருக்கிறோம்னு சொன்னா, மற்ற தெய்வங்களை வணங்குவது அல்லது மற்ற தெய்வங்களை அல்லாஹுக்கு இணையாக நினைப்பது அப்படிங்கறது மட்டும்தான் ஷிர்குன்னு நாம நினைத்து கொண்டிருக்கிறோம். ஆனால் இவர்களுடைய பார்வையில் உஸ்தாதுகளுக்கெல்லாம் உஸ்தாதாக இருக்கக்கூடிய ஃபுதைல் இப்னு இயாத் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க சொல்றாங்க, அதாவது எந்த ஒரு நற்காரியத்தையும் பிறருக்காக வேண்டி, பிறர் பார்ப்பார்கள் பிறர் பார்க்கிறார்கள் என்பதற்காக வேண்டி செய்யறோம் அப்படின்னு சொன்னா ஹுவ ஷிர்கு, இதுதான் ஷிர்கு, இது நம்ம கண்களுக்கு தெரியாத ஷிர்குங்கிற ஒரு விரிவான பாடத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி கொடுத்தாங்க. அந்த பாடத்தை என்ன செய்யறாங்க நமக்கு இந்த ரஹ்மத்துல்லாஹி அலைஹி இந்த உஸ்தாத் நமக்கு சொல்லி தர்றாங்க கண்ணியத்திற்குரியவர்களை. மூன்றாவதான ஒரு விஷயத்தை சொல்லும் போது நான் ஏதாவது ஒரு பாவம் செஞ்சுட்டேன் அப்படின்னு சொன்னா அவங்க அவர்களுடைய அனுபவ பாடத்தை சொல்றாங்க. நான் ஏதாவது ஒரு பாவம் செய்து விட்டால் அல்லது அல்லாஹிற்கு மாற்றமான ஒரு விஷயத்தை நான் செஞ்சுட்டேன் அப்படின்னு சொன்னா அதனுடைய பிரதிபலனை நான் என்னுடைய வாகனத்திலோ அல்லது என்னுடைய பணியாளர்களிடத்திலேயோ நான் அதை பார்த்துக்கிடுவேன். அதனுடைய பிரதிபலிப்பு இங்க தெரியும். என்னுடைய வாகனம் எனக்கு முரண்டு பண்ணது, என்னுடைய வாகனம் சரியாக என்னிடத்துல நடந்துக்கிடல அப்படின்னு சொன்னா நான் ஏதோ பாவம் செஞ்சிருக்கேன்னு விளங்கிக்கிடுவேன். என்கிட்ட பணி செய்யக்கூடிய வேலையாட்கள் சரியான முறையில அவர்கள் வேலை செய்யலைன்னு சொன்னா நான் விளங்கிக்கிடுவேன், நான் ஏதோ அல்லாஹிற்கு மாற்றமான விஷயத்தை செய்து செஞ்சிருக்கிறேன், அதனாலதான் எனக்கு மாற்றமான விஷயத்தை என்னுடைய பணியாட்கள் செய்கிறார்கள், என்னுடைய வாகனம் மறுக்கிறதுங்கிறத நான் விளங்கிக்கிடுவேன். சோ நான் அல்லாஹ்ட்ட சரியாக நடக்கலைன்னா என்னிடம் இருப்பவைகளும் சரியாக நடக்காது அப்படிங்கிறத நான் விளங்கிக் கொள்வேன்னு சொல்லி அவங்களுடைய பர்சனல் உண்டான விஷயத்துல இந்த மூன்று விஷயங்களை நமக்கு இவங்க சொல்லி தர்றாங்க அப்படின்னு சொன்னா இது எல்லாமே ஹதீசுகளிலிருந்து நாம் எடுக்கக்கூடிய தொகுப்புகள் என்பதை நமக்கு புகாரி இமாமனுடைய உஸ்தாதாக இருந்த, அவர்களுக்கு உஸ்தாதாக இருந்த ஃபுதைல் இப்னு இயாத் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் நமக்கு இந்த விஷயங்களை எல்லாம் அவர்களுடைய பிற அதாவது பிரபல்யமான கவுல்கள், பிரபல்யமான அவர்களுடைய சிந்தனைகள் என்ற பட்டியல்கள்ல இதெல்லாம் இடம்பெறும். கண்ணியத்திற்குரியவர்களை, இது எதுக்காண்டி இவ்வளவு தூரம் நாம சொல்றோங்கிற காரணத்தையும் சொன்னேன் நானு. அதாவது எந்த மனிதனும் தவறு செய்யக்கூடியவன் தான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, குல்லு பனி ஆதம கத்தாஉன், ஆதமுடைய பிள்ளைகள் எல்லாமே தப்பு செய்யக்கூடியவர்கள் தான். ஆனால் அந்த தப்பு செய்தவர்கள் சிறந்தவர்கள் யாரு தெரியுமா? வ கைருல் கத்தாஈன அத்தவாபூன். செஞ்ச பாவத்திலிருந்து திருந்திரணும், திருந்தக்கூடியவர்கள் மட்டுமே நல்லவர்கள் அப்படிங்கிற செய்தியை நமக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க பாருங்க. அந்த அடிப்படையில வாழ்ந்தவர்கள் இவர்கள் எல்லாம். அதனாலதான் இந்த பெருமக்களை நாம் என்ன செய்யறோம், ஞாபகப்படுத்துகிறோம் கண்ணியத்திற்குரியவர்களை. அந்த வரிசையில இன்னொரு பிரபல்யமான சஹாபி அவர்கள் இருக்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்துல நபி அவர்கள் ஹிஜ்ரத் செஞ்சு மக்கால இருந்து மதீனாக்கு போனாங்க பாத்தீங்களா. அந்த ஹிஜ்ரத் செய்யக்கூடிய பாக்கியம் கிடைத்த ஒரு பெரும் கொண்ட சஹாபி அவங்க. ஹிஜ்ரி ஆறுல மக்கால இருந்து என்ன செஞ்சாங்க, மதீனாவுக்கு ஹிஜ்ரத் செஞ்சாங்க. இவங்கள்ட்ட நல்ல படிப்பு திறமை இருக்குது அப்படிங்கிறதுனால அந்த சஹாபியை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்வாங்க, எழுத்தாற்றல் மிக்கவராக அவர் இருக்கிறதுனால வஹியை எழுதக்கூடிய குர்ஆனாக அல்லாஹ் எதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கொடுக்கிறானோ அந்த விஷயத்தை வாசித்து காட்டுவார்கள், ஓதி காட்டுவார்கள். அவர்கள் ஓதக்கூடிய விஷயத்தை எழுதி வைக்கக்கூடிய காத்திபுல் வஹி அப்படிங்கக்கூடிய வஹியை எழுதக்கூடிய ஒரு சிறப்பான இடத்துல ஒரு சஹாபியை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்யறாங்க, உட்கார வைக்கிறாங்க. அந்த சஹாபி அவர்கள் அப்துல்லாஹ் இப்னு அபி சரஹ் என்பதாக அவர்களுடைய பெயர். ரொம்ப பிரபல்யமான சஹாபி. இடையில ஒரு சின்ன கருத்து வேறுபாடு காரணத்தினால் என்ன செஞ்சிடறாங்க, அதாவது மனசுல கொஞ்சம் கஷ்டத்தோட என்ன செஞ்சாரு, திரும்ப மக்காவுக்கே போயிடுறாரு. மதீனாவுக்கே ஹிஜ்ரத் செஞ்சு வந்த சஹாபாக்கள்ல இருக்கிறாங்க. ஹிஜ்ரி ஆறுலயே ஹிஜ்ரத் செஞ்சு வந்துட்டாங்க. வந்துட்டு அவர்களுடைய உள்ளத்துல ஏற்பட்ட ஏதோ ஒரு சலனம், ஏதோ ஒரு பிரச்சனை, என்ன செஞ்சிடறாரு, திரும்ப மக்காவுக்கே போயிட்டார். எனக்கு இதெல்லாம் செட் ஆகாது அப்படிங்கிற மாதிரி தோற்றத்தோட என்ன செஞ்சிடறாரு, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை விட்டுட்டு மக்காவுக்கு போயிடுறாங்க. இப்ப இந்த சஹாபியின் மேல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு ஒரு பெரிய அதிருப்தி, பெரிய கோபமும் இருந்தது. எட்டு ஹிஜ்ரி எட்டுல என்ன செய்வாங்கன்னு சொன்னா, மக்காவை போர் செஞ்சு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போர் பிரகடனப்படுத்திட்டு என்ன செய்வாங்க, மக்காவுக்கு பக்கத்துல போய் தங்கி இருப்பாங்க. தங்கியிருந்து மறுநாள் காலையில ஃபஜர் ஆரம்பிச்ச உடனே நாம எல்லாரும் படையோட என்ன செய்யறோம், மக்காவுக்குள்ள போறோம், யார் எதிர்த்து வந்தாலும் விடக்கூடாது அப்படிங்கிற நோக்கத்தோட போவாங்க. அப்படி போகும்போது சொல்லுவாங்க, நாலு ஆண்கள் ரெண்டு பெண்கள், இந்த ஆறு பேருக்கு மட்டும் மன்னிப்பே கிடையாது, மத்த யார் வந்தாலும் மன்னிச்சிருங்க. யார் யாரெல்லாம் அபு சுஃபியானோட வீட்டுக்கு போனாங்களோ அவங்களுக்கு மன்னிப்பு, யார் யாரெல்லாம் அபயம் தேடி எங்களுக்கு எந்த விதமான நாங்க யாருக்கும் முஸ்லிம்களுக்கு எந்த தொல்லையும் பண்ண மாட்டோம்னு சொல்லிட்டு கஅபத்துல்லால போய் யாரெல்லாம் உட்கார்ந்துக்கிட்டாங்களோ அவங்களுக்கு மன்னிப்பு. புரியுதுங்களா? மன்னிப்பை கேட்டு யார் அபு சுஃபியான் அவர்களுடைய தலைவர், ஊர் தலைவர் வீட்டுக்குள்ள போயிட்டாங்களோ அவங்களுக்கு மன்னிப்பு. யாரு காபத்துல்லாக்குள்ள போய் ஒளிஞ்சுக்கிட்டாங்களோ அவர்களையும் நாங்க எதுவும் செய்ய மாட்டோம், மன்னிச்சு விட்டுருவோம். ஆனா இந்த ஆறு பேரை மட்டும் விடவே மாட்டோம். இந்த ஆறு பேர் காபத்துல்லாவினுடைய திரைசீலையை புடிச்சுக்கிட்டு தொங்கி மன்னிப்பு கேட்டால் இந்த ஆறு பேருக்கு மன்னிப்பு கிடையாதுன்னு சொல்லுவாங்க. அந்த ஆறு பேர்ல ஒரு ஆளு தான் அப்துல்லாஹ் இப்னு அபு சரஹ். அந்த ஆறு பேர்ல ஒரு நபர் தான். ஏன்னா காத்திபுல் வகியாக, வகியை எழுதக்கூடிய பாக்கியத்துல இருந்துட்டு என்ன செஞ்சிடறாரு, மறுத்துட்டு வெளியே போனதுனால இந்த நபர் மேல ரொம்ப கோபத்தோட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருந்தாங்க, மன்னிப்பு கேட்டாலும் கொடுக்க கூடாதுன்னு சொல்லி. ஆனா அவருடைய பால்குடி சகோதரர், பால்குடி சகோதரர்னா எல்லாருக்குமே தெரியும். ஆஹ் அரபியர்கள் என்ன செய்வாங்கன்னு சொன்னா, தங்களுடைய அதாவது நல்ல பேசக்கூடிய நல்ல அரபி புலமை இருக்கக்கூடிய அந்த மாதிரி ஒரு கோத்திரத்தினர்களிடத்துல நம்ம பிள்ளைங்க பால் குடிச்சதுன்னு சொன்னா அந்த பக்குவத்தோட வருவாங்க. அப்படிங்கிறதுனால அந்த பால் புகட்டக்கூடிய அந்த இடங்கள்ல கொண்டு போய் தங்களுடைய பிறந்த பிள்ளைகளை கொடுத்து வளர்க்க சொல்லி கொடுத்துட்டு வருவாங்க. அதற்குண்டான தொகைகளையும் கொடுப்பாங்க. அது மாதிரி உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா எங்கு போய் பால் குடிச்சிருந்தாங்களோ குழந்தையாக இருக்கும் பொழுது அதே தாயிடத்தில் பால் குடித்தவர் தான் இந்த அப்துல்லாஹ் இப்னு அபூ சரஹ் அப்படிங்கிறவர். அதனால அவர் என்ன செய்வாரு, நேரா உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா சகோதரர் இல்லையா, பால்குடி சகோதரர், அவர் வீட்டுல வந்து தஞ்சம் அடைஞ்சுக்கிடுவார். எனக்கு நபிட்ட இருந்து எப்படியா மன்னிப்பு வாங்கி கொடுத்துருப்பா அப்படின்னு சொல்லி. அப்ப ஒளிந்திருந்த அந்த சஹாபியை ரொம்ப நாளா வீட்லயே வச்சிருப்பாங்க. வீட்லயே இருந்த அவரை என்ன செய்வாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யார் யாருக்கெல்லாம் மன்னிப்பு வேணுமோ அவங்கள கூப்பிட்டுவாங்க, அவங்ககிட்ட நம்ம பையத்து செய்வோம். பையத்துனா இதுதான் எங்களுடைய மார்க்கம், இந்த மார்க்கத்துக்குள்ள இருந்தா இந்த இந்த விஷயங்களை செய்ய மாட்டேன் அப்படின்னு நாம சத்தியம் செய்யற. புரியுதுங்களா?
இந்த மாதிரி சத்தியம் திருட மாட்டேன், கொலை செய்ய மாட்டேன், விபச்சாரம் செய்ய மாட்டேன், வட்டி வாங்க மாட்டேன், வட்டிக்கு கொடுக்க மாட்டேன், இதெல்லாம் அதை பெண் குழந்தை பிறந்தா நான் அதை புதைக்க மாட்டேன், உயிரோடு புதைச்ச காலம் இல்லையா, இந்த மாதிரி விஷயத்தை எல்லாம் அல்லாஹ்ட்ட தான் அதை அல்லாஹ் அல்லாஹ்வுடைய தூதரனுடைய கையை பிடிச்சு சத்தியம் செஞ்சு கொடுக்குற, இதுக்கு பேரு தான் பையத்துன்னு சொல்லுவாங்க. அப்ப இந்த மாதிரி நான் பையத்து செஞ்சு கொடுக்குறேன், வர சொல்லுங்க அப்படின்னு சொல்லி நபி அவர்கள் பொது அறிவிப்பு செய்யும் போது என்ன செய்யறாங்க, உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா நேரா இவங்களை கூட்டு போய் நபிக்கு முன்னால உட்கார வச்சு, இன்ஷா அல்லாஹ் இதனுடைய தொடர்ச்சிகளை வாய்ப்புகள் கிடைக்கும் போது நாம சொல்லுவோம். ஏன்னா நீளமான விஷயங்கள். இதை எதற்கு சொல்றோம் அப்படின்னு சொன்னா, மனிதன் அப்படின்னு சொன்னாலே தவறுகள் செய்யக்கூடியவன் தான். ஆனால் அந்த தவறுகளிலிருந்து திருந்துவதற்குண்டான இது போன்ற வாய்ப்புகள் கிடைக்கும் பொழுது அதை என்ன செஞ்சுக்கிடணும், பற்றி பிடித்துக் கொள்ளணும். அது போன்று திருந்தி வாழக்கூடிய நற்பாக்கியவான்களாக அல்லாஹ் அவனுக்கு பிடித்த நல்லடியார்கள் நம்மை கபூல் செய்வானாக. பிஹக்கி சய்யிதினா வ ஆலி சய்யிதினா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சுன்னத்துல்லாதவர்கள் தொழுது கொள்ளுங்கள்.